ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு ஃப்ளைட் AIR INDIA 171 Beijing ரகம் 787 வந்து விபத்துக்குள்ளானதில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு முக்கியமான தகவல்கள் வந்து வெளியே இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இவர்தான் குற்றவாளி அப்படின்ற மாதிரி ஒரு திறம்பட ஒரு பைலட் அப்படின்னு சொல்லலாம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பைலட்னு சொல்லலாம், ஸ்டீவ் அப்படின்றவர் வந்து பதிவிட்டிருந்தார். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன நினைச்சாருன்னு தெரியல, டக்குன்னு வந்து இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு தியரி சொல்லியிருக்காரு. என்னடா இது அப்படின்ற மாதிரி வந்து நமக்கும் வந்து ஒரு குழப்பமா இருக்குது. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த வீடியோ கான்ஸ்பிரசியாக இருக்க போகுதா, இல்லை இந்த வீடியோவில் பக்காவாக நீங்கள் வந்து யாருன்னு சொல்லுவீங்களா, இல்லை பிளாக் பாக்ஸு இன்னொன்று ஒன்று கிடச்சிருக்கு அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. ஸோ அதை பற்றி என்ன உங்களுடைய கருத்து அப்படின்ற மாதிரி நம்மளுடைய போன வீடியோவுக்கு நிறைய லைக்ஸ் வந்து வந்திருந்தாலும் இன்னொரு ஒரு சில பேர் வந்து ஏன் தலைப்பு இப்படி போடுறீங்க, குற்றவாளி இவர் தான் அப்படின்ட்டு. அதை நான் சொல்லலைங்க, மக்களாகிய நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் இவர் தான் சொல்லி ஜட்ஜ் பண்ணார். அதனால தான் நம்ம அந்த மாதிரி டைட்டில் போட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் பிளாக் பாக்ஸில் இப்படி ஆயிருக்கு அப்படி ஆயிருக்குன்ற மாதிரி ஏகப்பட்ட கான்ஸ்பிரசி வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதனுடைய எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ AIR INDIA 171 விமானம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அதுவே இன்னும் அணையலை. அதுக்குள்ளேயும் பிரிட்டிஷ் ஏர்வேஸ் லண்டன்லேருந்து சென்னை வந்த விமானம் வந்து ஒரு ஃப்ளாப் அப்படிங்கிறது இருக்குல்ல, ரெண்டு சைடு ரெக்கைகள் வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆகி தொழில்நுட்ப கோளாறுனால அப்படியே வந்து பாதியிலே தரையிறக்கணும் அப்படின்ற மாதிரி ஆகிட்டு அவங்களும் வந்து சிக்னல் கொடுத்து டக்குன்னு வந்து ஃபியூவல் எல்லாம் வந்து எம்டி பண்ணி, ஏன்னா எங்கே நிப்பாட்டுறதுன்னு தெரியாமல் மிச்செல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. ஃபியூவல்ஸ் எல்லாம் எம்டி பண்ணிட்டு, ஏன்னா திடீர்னு எங்கேயாலும் வந்து அது நிலை தவறிடுச்சு அப்படின்னா திருப்பி இதே நிலைமை தான், டம்முன்னு வெடிச்சிருக்கும். நல்ல வேலை அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. அது சேஃப்டியாக வந்து தரை இறங்கிடுச்சு. அதில் இருந்த ஒரு நபர் ஒரு கை குழந்தையோட இருந்தாராம். அவர் சொல்லியிருந்தார், ஏங்க நான் அந்த இதுலேருந்தே வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேனில் ஏறினேன், இந்த பிளேன்லேயும் வந்து கோளாறு ஏற்பட்டிருக்கு, எல்லாம் சீட் பெல்ட்டை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து பரபரக்குன்னு வந்தோன்னே எனக்கு நெஞ்சே வெடிச்சிருச்சுங்க. அப்புறம் சேஃப்டியாக தரையிறங்கின பிறகு தான் என் கை குழந்தைய பார்த்துக்கிட்டு எப்பா நன்றி ஆண்டவா அப்படின்ற மாதிரி சொன்னேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஸோ இந்த மாதிரி அதுக்குள்ளேயுமே இவ்வளோ விஷயங்கள் வருதுங்கிறப்ப உண்மையிலேயே பிளேன் வந்து சேஃப்டியா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் நமக்கு வந்து யோசிக்க தோணுது. கரெக்டாக? ஏன்னா அது சேஃப்டியாக இருந்தால் நம்ம வந்து அது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம பாட்டு ட்ராவல் பண்ணலாம். ஏன்னா பிளேனில் எதுக்கு போகிறோம், நம்ம சீக்கிரம் டெஸ்டினேஷன் அடைஞ்சிடலாம், கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக போகலாம், அலுப்பு தெரியாமல் போகலாம், காசு செலவாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் இது வந்து இறுதியான ஒரு ஊர்வலம் போகிற மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஸோ அந்த ஒரு இம்பேக்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ ரீசெண்டாக இது ஏர் இண்டியா தீ அணையிறதுக்குள்ளேயும் இது வந்து கொழுந்து விட்டு எரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதை பார்க்கும் பொழுது நமக்கும் வந்து ரொம்ப வேதனையாக தான் இருந்தது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏர் இண்டியா எதனால் விபத்துக்குள்ளானது அப்படின்றது தான் பயங்கரமான டிஸ்கஷன் போய்கிட்டே இருக்குங்க. அதில் ஸ்டீவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஞ்ஞானி, ரொம்ப பழைய ஒரு டைப்பில் வந்து ரிசர்ச் பண்ணுறவர், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பைலட்டாகவும் இருந்தவர், இந்த மாதிரி ஏகப்பட்ட இது சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு பறவைகள்லாம் வந்து வரும்ன்றாங்க, வாய்ப்பே கிடையாது, பறவைகள் கூட்டமாக தான் வந்திருக்கும், ஸோ அதை ரூல்ட் அவுட் அப்படின்ட்டாரு. இன்ஜின் ஃபெயிலியர் நோ சான்ஸ் அப்படின்ட்டாரு. ஏன்னா இன்ஜின் ஃபெயிலியர் வந்து இந்த இடத்துல ஏறினோடனே இறங்குறவொடனே டக்குன்னுலாம் ஆகாது, அதெல்லாம் முன்னாடியே செக் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் வேல்யூ செக் நிறையா இருக்குது, அதனால் முடியாதுன்ட்டார். சரி, அப்போ என்னதான்டா காரணம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு சொல்லும் பொழுது நிறைய தியரிஸ் வந்து சொல்கிறாரு. இந்த மாதிரி பைலட் வந்து சொல்ல சொல்ல கோ பைலட் வந்து செய்யணும், பட் பைலட் சொல்லும் பொழுது கோ பைலட் செய்யாமல் ஒரு சில இடங்களில் வந்து தவறு விட்டிருந்தா பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா எங்கேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகும் பொழுது அந்த கீழே இருக்க அந்த ஒரு டயர் வந்து ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போகணும், லேண்டிங் கியரு. ஆனால் லேண்டிங் கியர் வந்து வெளியவே தொங்கிட்டு இருந்ததுனால தான் அவர் வந்து மேலே தூக்குனாலும் வண்டி கீழே இறங்கிட்டு போய் கீழே விழுந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த விமானத்தை ஓட்டிய கோ பைலட் தான், அவர் தான் உறுதியானவர் அப்படின்ற மாதிரி நேற்று ஒரு அறிக்கையை வந்து விட்டிருந்தார். எல்லாம் கேட்டு பயங்கர ஷாக், என்னடா அது, அப்போ உண்மையிலேயே கோ பைலட் வந்து ஏதோ ஒரு விஷயம் அவருக்கு ஏதாவது ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லை வந்து டென்ஷனில் இருக்கலாம், எமோஷனல் பிரேக் டவுன் ஆகிருக்கலாம். ஸோ அவர் வந்து இதை செய்தாரா அப்படின்ற மாதிரி யோசிச்சு கொண்டு இருக்கும் தருணத்தில் டக்குன்னு வந்து அவருடைய தியரியை ஒரு யூட்டர்ன் போடுறார். ஐயையோ அதெல்லாம் முடியவே முடியாதுப்பா, நான் சும்மா சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொன்னால் எப்படி இருக்கும் காண்டு. இங்கே ஏற்கனவே அவ்வளோ கான்ஸ்பிரசி ஓடிட்டு இருக்குங்க, இதில் இவர் வேற வந்து நடுவில் நின்று குறுக்க மறுக்க ஓடிட்டு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இப்போ நான் அதை மாற்றிக்கிறேன், ஏன்னா உள்ளே இருக்கிற ஒருத்தர் தப்பிச்சார் தெரியுமா, அவர் வந்து சொன்னது லைட்லாம் டிக்கு டிக்குன்னு இருந்துச்சு, சவுண்டு கேட்டுச்சுன்னாரு. ஸோ அப்படி இருக்கிறப்ப இன்ஜின் ஃபெயிலியருக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெளியே அப்படியே ஒரு ஆங்கிளில் பார்க்கும்போது அதுலேருந்து ரேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கீழே அப்படியே தொங்கிட்டு போகுது, அதாவது கருப்பு நிறத்தில் ஒரு சக்கரம் மாதிரி தொங்கிட்டு போகுது அப்படிங்கிறப்ப சொல்லும் பொழுது என்னதான் ரேட் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஃபெயில் ஆனால் தான் அதை இறக்குவாங்களாம். ஸோ அப்போ இன்ஜின் ஃபெயில் ஆகிருக்கிறது உறுதியாக இருக்குது. இது ரெண்டாவது. இன்னொன்று, பைலட்ஸ்லாம் வந்து உள்ளே இருக்கும் பொழுது அது வந்து லாஸ்ட் கண்ட்ரோல், எங்களை காப்பாற்றுங்க, மேடே அப்படின்ற மாதிரி 3 வார்த்தைகள் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி பிளாக் பாக்ஸில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு அந்த 3 வார்த்தைகள் எடுக்கும் பொழுது பிளாக் பாக்ஸை வச்சு பார்க்கும் பொழுது அவங்க அந்த இது பண்ணதில் மேடே சொல்லியிருக்காரு, அப்புறம் லாஸ்ட் த்ரஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க, ஹெல்ப், அவ்வளோதான். இந்த மூணே மூணு தான். லேண்டிங் எமர்ஜென்சி அப்படின்றத, அதாவது ஹெல்ப்ன்ற மாதிரி மூணுமே கேட்டிருக்காங்க. மற்றபடி பிளாக் பாக்ஸில் இது வரைக்கும் அதுக்கடுத்து எதுவுமே வந்து பதிவிடப்படலை. அது அதுக்கடுத்து என்ன நடக்குதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? ஸோ இவ்வளோ தியரி சொல்லிட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது பைலட்டு கோ பைலட் மேலே தவறு கிடையாது, இது இன்ஜின் தான் வந்து பிரச்சனை. ஏன்னா இன்ஜினில் தீ பிடிச்சாதான் இன்ஜினில் பிரச்சனைன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். பட் இன்ஜின் வந்து ஃபெயில் ஆனாலும் புகை மாதிரி வாச்சும் வந்திருக்கணும், அப்படி வரலையே. அவர் சொல்கிற கான்செப்ட் படி வந்தாலும் இன்ஜின் ஒரு மாதிரி ஆன பிறகு புகையாச்சும் வரணுமே, ஏன் புகை வரல? அப்போ எனக்கு தெரிஞ்சு அதுவும் இல்லை. பட் இவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த மூணாவது ஒரு ரேட்னு ஒன்று இறங்கி இருக்குல்ல, ஸோ அப்படி இறங்கினவுடனே அது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஃபெயிலியர் தான் இருக்குன்ற மாதிரி இவர் வந்து கணிக்கிறார். ஸோ கோ பைலட் காரணம் கிடையாது, இன்ஜின் ஃபெயிலியர் தான் காரணம் அப்படின்ற மாதிரி பிளாக் பாக்ஸ் இன்னும் வந்து இப்போ தான் ஆரம்ப ஸ்டேஜில் எடுத்து அது பைலட் என்ன பேசியிருக்காங்க அப்படின்றது மட்டும்தான் இப்போ எடுத்திருக்காங்க. சரியா? அதுக்குள்ளேயே ரெண்டாவது பிளாக் பாக்ஸ் வேறு கிடச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. அது என்னடா அப்படின்னு சொல்லி நம்ம போய் சர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது ELTன்னு சொல்கிறாங்க. அதாவது எமர்ஜென்சி லொக்கேஷன் டிரான்ஸ்மிட்டர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது டக்குன்னு எங்கே லொக்கேஷன் பார்க்கறதுக்கு அப்படின்றதுக்கு ஒரு பிளிங்காக அந்த டிவைஸ் அப்படின்றாங்க. ஸோ அதுதான் நமக்கு கிடைத்த லாஸ்ட் தகவல் பிளாக் பாக்ஸை வைத்து. அதுக்கடுத்து அந்த பிளாக் பாக்ஸை கொண்டு போய் அவங்க வந்து அந்த பைலட்டும் கோ பைலட்டும் பேசின அந்த வார்த்தைகள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அதுதான் முதல் கட்ட ரிப்போர்ட்டில் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வர வேண்டிய விஷயங்கள் வருமா, பிளாக் பாக்ஸில் என்னென்ன டீட்டெயில் இருக்கும் அப்படிங்கிறது தெரியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு அதை காண்பிக்கப்பட மாட்டாது. ஏன்னா அது full and full confidential. So எதையுமே அவங்க வந்து காட்ட மாட்டாங்க. எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே ஒரு தீர்மானம் பண்ணிப்பாங்க. ஏன்னா MH370 ஒரு ஃப்ளைட் வந்து மாயமாக போச்சு. அதை பற்றி எவனும் தியரி எவ்வளோ பேசினாங்க, ஆனால் அதை பற்றி கண்டுபிடிக்க நமக்கு வந்து எதுவுமே சொல்லலை. ஸோ எதெல்லாம் வந்து மீடியா கொண்டு வரணும், எதெல்லாம் மறைக்கணுங்கிறது கார்பரேட்டுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால அதில் ஏதாவது டீட்டெயில் இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு வந்து நெகட்டிவாக இருந்தால் கண்டிப்பாக வராது. பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா, அதாவது பாசிட்டிவ்னா எப்படி சொல்கிறேன்னா, ஒன்றுமே இல்லை, லைட்டாக இன்ஜின் ஃபெயிலியர் மாதிரி தான் இருக்குது, அதை கேட்கும்போது தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. இல்லை ஏதோ ஒரு உள்ளே வந்து ஏதோ ஒன்று நடந்திருக்கு, ஏதோ ஒன்று அசம்பாவிதம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ இதுதான் இப்போதைய நிலை. ஸோ உறுதியான குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அது இவர் தான் அவர் தான்ங்கிற ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் சரியா, குற்றவாளி அப்படின்றவர் இந்த விதத்தில் நமக்கு நேரம் தான், நேரம் சரியில்லை அப்படின்றது தான் எனக்கு தோணுது. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று ஒரு விஷயம் சொல்லணும். ஃபேஸ்புக்கில் இன்னைக்கு காலிலேருந்து நிறையா தகவல் வந்துட்டு இருக்கு. அதாவது இன்னொருத்தர் தப்பிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி. டேய் என்னடா அது புது பொருளையாக இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது, ஏன் ஒருத்தர் மட்டும்தான் தப்பிக்க முடிஞ்சிச்சு, இன்னமும் அவர் மேலே தான் பழி போடுறாங்க. அவர் வந்து ஏன் தீவிரவாதி இருக்கக்கூடாது, அவர் வந்து ஏன் இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது, இல்லை அவர் யாரு கூடயாவது பேசி வேறு யாராவது கூட அங்கேருந்து இறங்கி தப்பிச்சு போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதாவது அந்த 240 பேரில் இவரும் அவர் தம்பியோ அண்ணனோ சொன்னார் தெரியுமா ஃபேமிலி, அவரும் தப்பிச்சிருக்கலாம், அவர் எங்கேயாவது அவரை அனுப்பி விட்டு இவர் தனியாக வந்திருக்கலாம், ஏன்னா ரெண்டு பேரும் தப்பிச்சா தெரிஞ்சிரும் அப்படின்றதற்காக அவர் மட்டும் தப்பிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அப்படி யாரும் தப்பிக்கல, தப்பித்தது ஒரே ஒருத்தர் தான் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து சும்மா வந்து ஒரு ரூமரை கிளப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் நம்பாதீங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். பிளாக் பாக்ஸ்லேருந்து மீதி அடுத்து என்ன தகவல் கிடைக்குதோ அது வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து தகவல் சொல்கிறேன். ஸோ மீண்டும் சந்திப்போம். Okay, thank you.